சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் கோரி ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் முகமது சலீம் தாக்கல் செய்த மனுக்கள் மீது டிசம்பர் பதினேழாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கில் கைதான முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறையினரால் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டார். அவருக்கு உடந்தையாக செயல்பட்டதாக கூறி அவரது சகோதரர் முகமது சலீமும் கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அமலாக்கத்துறை சார்பில் ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் மற்றும் எட்டு நிறுவனங்கள் மீது குற்றம் சாட்டி முன்னூற்றி இரண்டு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் முகமது சலீம் ஆகியோர் ஜாமீன் கோரி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அமலாக்கத்துறை விசாரணை நிறைவுற்றதுடன் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டதால் ஜாமீன் வழங்க வேண்டுமென ஜாஃபர் சாதிக் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் இருவருக்கும் ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி எழில் வேலவன் ஜாமீன் மனு மீது வரும் பதினேழாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்தார்.